ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். கேள்வி திருத்துதல் மற்றும் உவமானம் கூறுதல் காரணமாக முயற்சி செய்வதில் தொய்வு நிலை. இன்று பாப்தாதா எல்லைக்கு அப்பாற்பட்ட மலர் தோட்டத்தை ஒவ்வொரு மலருக்குள் ரூபம், வண்ணம் மற்றும் நறுமணம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு விசேஷ ரூபத்தில் பார்த்து கொண்டிருந்தார். ரூபம் அப்படின்னா சாக்கார ரூபத்தில் கண் மற்றும் தோற்றத்தில், அதாவது முகத்தில் பிராமண தன்மையின் மற்றும் பரிஸ்தா தன்மையின் சிரேஷ்ட பங்கு உள்ள ஆத்மா அப்படிங்கிற அந்த நினைவின் போதை மற்றும் குஷி பிரத்யட்ச ரூபத்தில் எவ்வளோ தென்படுது. வண்ணம்னா நிரந்தரமாக தந்தையின் தொடர்பினால் ஏற்பட்ட பிரபாவம், அதாவது எப்பொழுதும் துணைவன் ஆவதற்கான பிரபாவம் எவ்வளவு ஏறி இருக்குது. நறுமணம் அப்படின்னா எப்பொழுதும் ஆன்மீக உள் உணர்வு மற்றும் பார்வையை எதுவரை கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருவரிலும் இந்த மூன்று விசேஷங்களை பார்த்தோம் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. எந்த மூன்று ரூபத்தை பாப்தாதா பார்க்குறாங்க? ரூபம், வண்ணம், நறுமணம். ரூபம் அப்படின்னா கண் மற்றும் முகத்தில் பிராமண தன்மையின் பரிஸ்தா தன்மையினுடைய சிரேஷ்ட பங்கு உள்ள ஆத்மா அப்படிங்கிற அந்த நினைவின் போதை மற்றும் குஷி பிரத்யட்ச ரூபத்தில் தென்படணும்னு சொல்கிறாங்க. வண்ணம் அப்படின்னா நிரந்தரமாக தந்தையினுடைய தொடர்புனால் ஏற்பட்ட பிரபாவம். அடுத்தது நறுமணம் அப்படின்னா எப்பொழுதும் ஆன்மீக உள் உணர்வு மற்றும் பார்வை. இந்த மூன்று விசேஷங்களை ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் பாப்தாதா பார்க்குறாங்க. இந்த விசேஷத்தை பார்த்துக்கிட்டே இன்னொரு விசித்திரமான விசேஷத்தை பார்த்தோங்கிறாங்க பாப்தாதா. அதாவது எந்த விசேஷ மலர்கள் மேல் பாப்தாதாவினுடைய பார்வை இருக்குதோ, ஊக்கம் மற்றும் உற்சாகத்தின் பொலிவும் இருக்குதோ, அவங்க நம்பிக்கைக்கு உரியவராகவும் இருக்காங்க. அனைத்து பிராமண பரிவாரத்தின் அன்பும் இருக்குது. அவங்களுடைய லட்சியமும் மிக உயர்ந்ததாக இருக்குது. மேலும் ஒவ்வொரு அடியும் அதிவேகமுடையதாக இருக்குது.
ஆனால் சில நேரம் இந்த ரூபத்தில் தென்படுறாங்க. சிறிது நேரத்துக்கு பிறகு தந்தையினுடைய பார்வையில் இருக்கக்கூடியவர்களின் மேல் மாயாவினுடைய ராயல் ரூபத்தின் பார்வை விழற காரணத்தினால ரூபம் வண்ணம் மாறிடுது. அடிகளினுடைய அதிவேகம் யதார்த்த மார்க்கத்துக்கு பதிலாக வீணான மார்க்கத்தில் அதிவேகத்தில் செல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. பரிஸ்தா தன்மையின் போதைக்கு பதிலாக மற்றும் ஈஸ்வரிய குஷிக்கு பதிலாக அநேக விதமான அழியும் போதையின் கூடவே சாதனங்களின் ஆதாரத்தினால பிராப்தியாக இருக்கக்கூடிய குஷி மற்றும் போதையில் மூழ்கி போயிடுறாங்கங்கிறாங்க பாப்தாதா. எப்பொழுதுமே தந்தையினுடைய தொடர்பின் வண்ணத்துக்கு பதிலாக, அதாவது ஒரு தந்தையின் ஆதாரத்தை எடுப்பதற்கு பதிலாக அவ்வப்பொழுது ஆத்மாக்களையே சாக்கார ஆதாரமாக ஆக்கிடுறாங்க. அதாவது அவங்களுடைய தொடர்பின் பிரபாவத்திலேயே மூழ்கிடுறாங்க. இதில் கூட பெரும்பான்மையான குழந்தைகளில் ஒரு விஷயம் தென்படுதுங்கிறாங்க பாப்தாதா. பெரும்பான்மையினோர் இந்த பிராமண வாழ்க்கையின் தொடக்கத்தில், அதாவது முதன் முதல்ல எப்போ தந்தை மூலமாக தந்தையினுடைய அறிமுகம், ஞானத்தினுடைய பொக்கிஷம் பிராப்தி ஆகுது, தன்னுடைய பிறப்புரிமை தெரிய வந்துடுது, நினைவு மூலமாக அனுபவம் பிராப்தி ஆகுது, துக்கம் சுகத்தில் மாறிடுது, அமைதியின்மை அமைதியில் மாறிடுது, மேலும் அலைந்து திரிவது முடிவடைஞ்சிடுது, புகலிடம் கிடைச்சிடுது. அந்த தொடக்கத்தின் நிலையை மிக நல்ல தீவிர ஊக்கம் உற்சாகம் உடையவராக, குஷியில் ஆடக்கூடியவராக, சேவையில் இரவையும் பகலையும் ஒன்றாக ஆக்கக்கூடியவராக, சம்பந்தம் மற்றும் உடலின் உணர்வுகளை மறப்பவராக, அந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் சேவைக்கு தகுதியான ஞானம் நிறைந்த மற்றும் சக்தி நிறைந்தவராக தானும் அனுபவம் செய்கிறாங்க மற்றும் மற்ற பிராமணர்களும் அவரை அந்த மாதிரியே அனுபவம் செய்கிறாங்க. ஆனால் தொடக்கத்துக்கு பிறகு எப்பொழுது மத்திய காலத்தில் வராங்க அப் அப்படின்னா தான் செய்யும் முயற்சியில், தன்னுடைய சேவையில் குஷி மற்றும் ஊக்கத்தில் திருப்தியாக இருப்பது கிடையாது. முதல்ல அப்படி இருந்தது. இப்போ ஏன் இப்படி முதல்ல இருந்த ஊக்கம் எங்கே போயிடுச்சு அப்படின்னு தனக்குத்தானே கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. முதல்ல இருந்த குஷி ஏன் மறைஞ்சிடுச்சு? ஏறும் கலைக்கு பதிலாக நின்றுவிட்ட நிலை ஏன் வந்தது? ஞானம் மிகவும் ஆழமானதாக ஆகிக்கொண்டே இருக்குது. நேரம் அருகில் வந்துட்டுருக்குது. சேவைக்கான சாதனமும் அதிகமாக பிராப்தியாகுது. இருந்தும் முன்பு இருந்த மாதிரியான அனுபவத்தையே ஏன் ஆகலை? பெரும்பான்மையானுடைய இந்த அனுபவமாக பார்த்தோம். இதற்கான காரணம் என்ன?
எப்போ சேவையில் மற்றும் பிராமண பரிவாரத்தின் நெருக்கத்தில் மற்றும் சேவை மூலமாக பிரத்யட்ச பலனாக என்ன கிடைக்குதோ அதில் இருந்துட்டு இருக்கும்போது எல்லைக்கு உட்பட்ட பொசிஷனில் வந்துடுறாங்க அப்படிங்கிறத காரணமாக பார்த்தோம். தனக்கு சமமான ஏதாவது உடனிருக்கும் சேவாதாரிகளை மற்றும் நெருக்கத்தில் வரும் தன்னுடன் இருப்பவர்களை ஆப்போசிஷன், அதாவது எதிர்க்க தொடங்கிடுறாங்க. ஏதாவது ஸ்தூல சால்வேஷன், அதாவது பிராப்தி பெறுறதுல ஈடுபட்டுடுறாங்க. அதாவது சால்வேஷனுடைய ஆதாரத்தில் சேவை மற்றும் முயற்சி செய்கிறாங்க. ஏதாவது கொஷின் மற்றும் கரெக்ஷன் செய்ய தொடங்கிடுறாங்க. மேலும் பின்பு வேறு யாருடைய கொட்டேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது மற்றவர்களுடைய ஓமானத்தினால தன்னுடைய சித்தாந்தத்தை ஏற்படுத்த தொடங்கிடுறாங்க. இந்த ஐந்திலிருந்து ஏதாவது ஒரு தவறான மார்க்கத்தை கடைபிடிச்சிடுறாங்க. எப்பொழுதும் தபஸ்வியாகி தன்னுடைய ஈஸ்வரிய பிரமான தன்மையினுடைய அனைத்தையும் தியாகம் செய்த அந்த பொசிஷனில் நிலைச்சிருங்க அப்படின்னு தந்தை சொன்னாங்க. ஆனால் எல்லைக்குட்பட்ட பொசிஷன் ஆகிய நான் அனைவரையும் விட அதிக சேவைக்கு தகுதியானவன், திட்டமிடும் புத்தி உள்ளவன், கண்டுபிடிப்பவன், செல்வத்தினால் சகயோகம் செய்பவன், இன்று இரவு பகலாக உடலை சேவையில் ஈடுபடுத்துபவன், அதாவது கடுமையான உழைப்பாளி அல்லது இன்சார்ஜ் ஆவேன். அந்த மாதிரியான அநேக விதமான எல்லைக்குட்பட்ட பெயர் புகழினுடைய தலைகீழான பொசிஷனை பிடித்து விடுவாங்க. அதாவது யதார்த்த லட்சியத்தை விட்டு விலகி வீணான மார்க்கத்தில் அதிவேகமாக செல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் சால்வேஷன் ஆர்மி அப்படின்னு தந்தை சொன்னாங்க. அதாவது மற்ற ஆத்மாக்களுக்கு சால்வேஷன் கொடுப்பதற்காக இருக்கீங்க. ஆனால் எல்லைக்கு உட்பட்ட சால்வேஷன் ஆகிய இந்த சாதனம் இருந்தது அப்படின்னா சேவை செய்வோம். முதல்ல சாதனம் கொடுங்க, பின்பு சேவை செய்வோம். சாதனத்தையும் சேவைக்காக இன்றி தன்னுடைய சுகத்துக்காக கேட்குறாங்க. ஒருவேளை இது செய்யப்பட்டது அப்படின்னா மிகுந்த சேவை செய்ய முடியும். அதிகப்படியான அன்பு மரியாதை கொடுக்கப்பட்டால், அதிகப்படியான உபச்சாரம் செய்யப்பட்டால், மேலும் விசேஷமாக தன்னுடைய பெயர் எடுக்கப்பட்டால், இந்த விதமான சால்வேஷனின் ஆதாரத்தில் தன்னுடைய முயற்சியை செய்ய தொடங்கிடுறாங்க. ஆகையினால ஆதாரம் தவறாக இருக்கிற காரணத்து அவங்களுக்கு என்னுடைய முன்னேற்றம் அனுபவம் ஆகிறது இல்லை. அடுத்து மாயா மேல் அப்போசிஷன் செய்யுங்க அப்படின்னு பாபா சொன்னால் மாயாவோட நண்பர்களாக ஆயிடுறாங்க. அதாவது ஈஸ்வரிய சம்பிரதாயத்துக்கு பதிலாக அசுர சம்பிரதாயம் அப்படிங்கிற அசுர சம்பிரதாயத்தில், அசுர சமஸ்காரம் என்ற அசுர சம்பிரதாயத்தில் இவர் இப்படி செய்கின்றார் என்றால் நான் இதைவிட அதிகமாக செஞ்சு காமிப்பேன். இவர் சேவைக்கு தகுதியானவர் எப்படின்னா நானும் சேவைக்கு சேவைக்கு தகுதியானவன் தான் அப்படின்னு ஒவ்வொருவரையும் எதிர்ப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் முன்னுக்கு இருக்கிறார் அப்படின்னா நான் ஏன் பின்னுக்கு இருக்கணும்? நான் குப்தமான முயற்சி செய்கிறவன், என்னை தெரிந்து கொள்ளவே இல்லை. மேலும் பொறுப்பில் இருக்கும் டீச்சரை விடவும் நான் மிகுந்த சேவைக்கு தகுதியானவன். டீச்சருடனும் அப்போசிஷன் செய்கிறாங்க. நீ அனுபவி அல்ல, நானும் அனுபவி, நீ படிக்காதவள், நானும் படித்தவள். அப்படி ஒவ்வொருவரையும் அப்போசிஷன் செய்கிறதுனால தன்னுடைய நிரந்தரமான சிரேஷ்டமான பொசிஷனை இழந்துடுறாங்க. அவங்களுக்குள்ள அப்போசிஷன் இருக்கும் காரணத்தினால மாயாவோடு அப்போசிஷன் செய்வதில் பலகீனமானவராக ஆகிடுறாங்க. அதாவது வெற்றி அடைபவராக ஆக முடியல. இந்த விதமாக கொஸ்டின் கரெக்ஷன் மற்றும் கொட்டேஷன் கொடுப்பதிலோ மிகவும் திறமசாலியாக வக்கீல் மற்றும் ஜட்ஜாக ஆயிடுறாங்க. தந்தைக்கும் கரெக்ஷன் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. தன்னைத்தானே விடுவித்து கொள்வதற்காக, அதாவது தன்னுடைய தவறை மறைப்பதற்காக உதாரணம் கொடுப்பாங்க, அதாவது கொட்டேஷன் கொடுப்பாங்க. என்னை விட பெரிய மகாரதியும் அந்த மாதிரி செய்கின்றார், என்னை விட பெரிய மகாரதியும் அந்த மாதிரி செய்கின்றார், இந்த பிரச்சனை மேல் இன்னாருக்கு பாப்தாதாவும் அந்த மாதிரி கூறினார், இந்த பிரச்சனை மேல் இன்னாருக்கு பாப்தாதாவும் அந்த மாதிரி சொன்னாங்க, ஆகையினால நானும் அந்த ஸ்ரீமத்தை ஏற்றுக்கொண்டேன். இந்த தேதியில் முரளியில் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்குது, அதன் பிரகாரம் நான் இதை செய்கிறேன். நேரம் மற்றும் சூழ்நிலையை பார்ப்பதில்லை, ஆனால் வார்த்தையை பிடிச்சிக்கிறாங்க. இதே தவறுகளின் காரணமாக ஒரு தவறு மூலம் அநேக தவறுகள் அதிகரித்து கொண்டே இருக்குது. அலட்சியத்தினுடைய சமஸ்காரம் அதிகரித்து கொண்டே இருக்குது. முயற்சி செய்வதின் வேகம் தீவிரமான நிலையிலிருந்து மத்தியமாக ஆயிடுது. மாஸ்டர் திரிகாலதர்சி அப்படின்னா மூன்று காலங்களையும் தெரிந்தவங்க நீங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மாஸ்டர் திரிகாலதர்சி அப்படின்னா மூன்று காலையும் தெரிந்தவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாரணையை கடைபிடிக்கும் காரணத்தினால தன்னை திருத்துவதற்கு பதிலாக மற்றவர்களை திருத்தி கொண்டே இருக்கிறாங்க. மற்றவர்களை திருத்துவதில் தந்தையோடு உள்ள தொடர்பை துண்டிச்சிடுறாங்க. ஆகையினால சக்தியற்றவர்களாக இருக்கிற காரணத்தினால குழம்பிக் கொண்டே இருக்கிறாங்க. சுகம், சாந்தி மற்றும் அதீந்திரிய சுகத்தின் அனுபவத்தின் புகலிடம் தென்படுவதே இல்லை. மற்றவர்களுடைய சிந்தனை பறக்கும் பட்டத்தை போல் எடுத்து செல்லுது. புரிந்ததா? இந்த விஷயங்கள் வர்ற காரணத்தினால தொடக்கத்தில் என்ன போதை மற்றும் குஷியின் அனுபவம் இருந்ததோ அது முடிவடைஞ்சிருது. ஆகையினால இந்த ஐந்து விஷயங்களிலிருந்து ஏதாவது ஒரு தவறான மற்றும் வீணான மார்க்கத்தில் சென்று நேரத்தை வீணாக்கவோ இல்லையே என்று தன்னைத்தானே சோதனை செய்யுங்கிறாங்க பாப்தாதா.
சோதனை செய்யுங்க, பிறகு தன்னை மாற்றுங்க, பிறகு ஏறும் கலையின் பக்கம் செல்ல ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரி பெரும்பான்மையான ஆத்மாக்களின் அனுபவத்தை பாப்தாதா பார்த்தாங்க. இப்போது மேலாவினுடைய இறுதி என்றால் முடிவில் கடைசி ஆகுதியை போடுங்க. அதாவது நிரந்தரமாக தன்னை சக்திசாலியாக ஆக்குங்க. ரிசல்ட்டையோ சொல்வோம் இல்லையா? அப்படி தற்சமயத்தில் முயற்சி செய்பவர்கள் சென்று கொண்டிருக்கும் போதே நின்று விடுவதனுடைய செய்தியை சொன்னோம். இனிமேல் பரிவர்த்தனை பூமியின், அதாவது மாற்றம் செய்யும் பூமியின் பரிவர்த்தனையை எப்பொழுதும் உடன் வச்சுக்கிங்க. இதைத்தான் மேலாவை கொண்டாடுவது என்பது, அதாவது தன்னை நிரம்பியவர் ஆக்குவது என்று சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. அந்த மாதிரி ஒரு நொடியில் உறுதியான எண்ணத்தினால் தன்னை மாற்றம் செய்யக்கூடிய, தன்னுடைய உள் உணர்வு மூலமாக சூழ்நிலையை சதோபிரதானமாக ஆக்கக்கூடிய, மேலும் பார்வையாலேயே நன்மை செய்யக்கூடிய அந்த மாதிரி தந்தையின் நிரந்தர துணைவர்கள் சகயோகி மற்றும் சக்திசாலி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சில முக்கிய சகோதர சகோதரிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. மகாதானி மற்றும் வரதானி தான் மகாரதி. பிரம்ம பாபாவுக்கு சமமாக மகாரதிகள் கூட தந்தைக்கு சமமாக தன்னை கருவி மட்டும்தான் என்று அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. பிரம்ம பாபாவுக்கு சமமாக மகாரதிகள் கூட தந்தைக்கு சமமாக தன்னை கருவி மட்டும்தான் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள நான் அப்படிங்கிற அந்த உணர்வே இருக்காது. இதுதான் மகாரதிகளினுடைய விசேஷம்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நான் பொறுப்பாளராக இருக்கிறேன் மற்றும் சேவாதாரியாக இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த இயற்கையான சுபாவமே தான் இருக்கும். சுபாவத்தை உருவாக்க வேண்டி இருப்பது இல்லை. சுபாவ வசமாகி எண்ணம், வார்த்தை மற்றும் காரியம் தானாகவே நடந்து கொண்டிருக்கும். மகாரதிகளுடைய ஒவ்வொரு காரியத்திலும் உலக நன்மைக்கான பாவனை தெளிவான ரூபத்தில் தென்படுங்கிறாங்க பாப்தாதா. அதனுடைய நடைமுறை நிரூபணமாக ஒவ்வொரு விஷயத்திலும் மற்ற ஆத்மாக்களை முன்னேற்றம் செய்விப்பதற்காக முதல்ல நீங்கள் அப்படிங்கிற பாடம் அவர்களிடம் மிக உறுதியாக இருக்கும். முதல்ல நான் அப்படிங்கிறது இருக்காது. முதல்ல நீங்கள் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த ஆத்மாவுக்கு நன்மை ஏற்படுவதற்கான காரணமானவராக ஆகிடுறாங்க. அந்த மாதிரி மகாரதி யாருக்கு அந்த மாதிரி உயர்ந்த பாவனை மற்றும் அந்த மாதிரி உயர்ந்த சுபாவம் இருக்குதோ அவங்க தான் தந்தைக்கு சமமானவங்க அப்படின்னு வர்ணனை செய்யப்படுறாங்க. பாபா சொல்கிறாங்க, மகாரதி அப்படின்னா மகாதானி அப்படின்னு. தன்னுடைய நேரத்தின், தன்னுடைய சுகத்தின் சாதனங்களின், தன்னுடைய குணங்களின் மற்றும் தான் பிராப்தி செய்திருக்கும் அனைத்து சக்திகளையும் மற்ற ஆத்மாக்களினுடைய முன்னேற்றத்திற்காக தானம் செய்பவர் அவரைத்தான் மகாத மகாதானி அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாப்தாதா. அந்த மாதிரி மகாதானியினுடைய எண்ணம் மற்றும் சொல் இயல்பாகவே வரதானத்தின் ரூபம் ஆகிவிடுகிறது. எந்த ஆத்மாவுக்காக என்ன எண்ணம் வைப்பாங்களோ அல்லது என்ன வார்த்தை சொல்வாங்களோ அது அந்த ஆத்மாவுக்காக வரதானமாகிடும். ஏன்னா வரதானி என்றாலே தியாகம் மற்றும் தபஸ்யா நிரம்பியவராக இருப்பது. இதே காரணமாக தியாகம், தபஸ்யா மற்றும் மகாதானத்தின் உடனடி பலனாக அவருடைய ஒவ்வொரு எண்ணமும் வரதான ரூபம் ஆகிறது. ஆகையினால மகாரதியினுடைய மகிமையாக மகாதானி மற்றும் வரதானி அப்படின்னு வர்ணனை செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரி மகாரதிகளின் குழு லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸின் காரியம் செய்யும். அந்த மாதிரி ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குதான் இல்லையா? அந்த மாதிரி குழு தயாராவது அப்படின்னா வெற்றி முழக்கம் ஏற்படுவது, அதன் பின்பு ஐயோ ஐயோ என்று அலர்வது, இந்த காட்சி கூட அதிசயமானதாக இருக்கும். ஒரு பக்கம் மிக அதிகமான ஐயோ ஐயோ என்று அலர்வது மற்றும் இன்னொரு பக்கம் ஆஹா ஆஹா என்று வெற்றி முழக்கமிடுவது. நல்லது. வரதானம், எப்பொழுதும் நிரம்பிய நிலையின் அனுபவம் மூலமாக வளைந்திருக்கும் பாதையை நேராக ஆக்கக்கூடிய சக்தி அவதாரம் ஆகுக. சக்தி அவதாரம் ஆகணும் அப்படின்னா எப்பொழுதுமே நிரம்பிய நிலையினுடைய அனுபவம் மூலமாக வளைந்திருக்கும் பாதையை நேராக ஆக்கிறது. எப்பொழுதும் நிரம்பிய நிலையின் அனுபவம் மூலமாக வளைந்திருக்கும் பாதையை நேராக ஆக்கணும். அப்போ தான் சக்தி அவதாரமாக ஆகலாம். எப்பொழுதும் சக்தியின், குணத்தின், ஞானத்தின், குஷியின் பொக்கிஷத்தினால் நிரம்பியவராக இருந்தீங்க அப்படின்னா நிரம்பிய நிலையின் போதை மூலம் வளைந்த பாதையும் நேராக ஆகிவிடும். ஒருவேளை காலியாக இருந்தீங்க அப்படின்னா குழியாக ஆயிடும். மேலும் குழியில் விழறதுனால காயம் ஏற்படும். யார் பலகீனமானவராக மற்றும் காலியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எண்ணங்களினுடைய காயம் ஏற்பட்டுடுது. யார் பலகீனமாக காலியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எண்ணங்களினுடைய காயம் ஏற்பட்டுடுது. சக்தி அவதாரம் அப்படின்னா வளைந்திருப்பதை நேராக ஆக்கும் கான்ட்ராக்டை எடுப்பவங்க.
சக்தியினுடைய அவதாரம் அப்படின்னா வளைந்திருக்கிறதை நேராக ஆக்கக்கூடிய கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறோம். அந்த மாதிரி கான்ட்ராக்ட் எடுப்பவர் ஒரு பொழுதும் பாதை வளைந்திருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. யாராவது ஒருவர் கீழே விழுந்தார் அப்படின்னா கவனத்தினுடைய குறைவு அல்லது புத்தி நிரம்பியிருக்கவில்லை என்பதாகும். யாராவது ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா கவனக்குறைவு அல்லது புத்தி நிரம்பியிருக்கவில்லை என்பதாகும் பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன், ஆன்மீக அன்பை தாரணை செய்கிறவங்க தான் ஆன்மீக ரோஜா மலர் ஆவாங்க. ஆன்மீக அன்பை யார் தாரணை செய்கிறாங்களோ அவங்க தான் ஆன்மீக ரோஜா மலராக ஆகலாம்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.